வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்க ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலம். சுற்றுலாத்தலம்னா குளிச்சு ஜில்லுன்னு இருக்கிறதுக்கு ஒரு இடம். அந்த இடத்த நோக்கி இன்றைக்கி போக போகிறோம். அந்த இடத்துக்கு எப்படி போகிறது, என்னவெல்லாம் அங்கே இருக்குது, எப்படி என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து மதுரையிலேருந்து எக்ஸாக்டாக கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒரு மணி நேரம் ஆகுன்றாங்க ஜ கூகுள் மேப் பிரகாரம். மதுரையிலேருந்து துவரிமான் துவரிமான் தாண்டி மேலக்கால், சோழவந்தான், முள்ளிப்பள்ளம் அப்படியே வந்தோம்னா குருவித்துறை வந்துடுவோம். குருவித்துறையிலேருந்து தாண்டி ஊரை தாண்டி ஒரு ரைட் எடுத்தோம்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் நம்ம இந்த டேம். இது வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. ஆனால் எக்ஸாக்டாக யார் கட்டினது தெரில. ஆனால் வரலாறு வந்து பார்த்திங்கன்னா கிபி ஆயிரத்தி நூற்றி பதினேழில் பராக்கிரம பாண்டியனால் புனரமைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற தகவல் மட்டும் கடைசியாக நம்மளுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரங்க வந்து கொஞ்சம் மேம்படுத்தினாங்க. மேம்படுத்தி நல்ல ஒரு மதுரை மக்களுக்கு ஒரு விவசாய தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு இந்த checkdam வந்து அமைஞ்சிருக்கு. தண்ணி ஒரு அழகை பாருங்களேன், நாலு அடுக்காக செஞ்சுருக்காரு. ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டு வருதுன்றாங்க. தரையிலேருந்து ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டு, நாலு அடுக்காக போட்டிருக்காரு. போட்டுட்டு அங்கே இப்போ பார்த்தீங்கன்னா பூரா கல்லுங்க. கரிகாலன் எப்படி அங்கே கட்டினாரோ அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு கட்டியிருக்காருன்னு வைங்க. இங்கே பாண்டியர்களுக்கான கட்டப்பட்டது, அதுக்கான எவிடன்ஸ்லாம் இருக்குது. நம்ம போனோம்னா லீவ் டேஸில் போனோம்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இப்போ வர வேண்டாம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கனஅடி நம்ம வைகை டேம்லேருந்து திறந்து விட்ருக்காங்க. அதனால் இப்போதைக்கு குளிக்க முடியாது. குளிக்க முடியாதுன்னா ஒரு ஓரமாக நின்றுட்டு வர மாதிரி தான் இருக்குது. மற்றபடி உள்ளே போனோம்னா இழுக்கிற மாதிரி தண்ணி கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்குது. அதனால் வந்தீங்கன்னா கொஞ்சம் நான் பார்த்து ரசிக்கலாம். குளிக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா ஓரமாக நின்று குளிச்சுட்டு அப்படியே மேலே ஏறிக்கிற வேண்டியதாங்க. நாகமலை தொடருங்க. நாகமலை தொடர்லேருந்து அப்படியே கீழே வந்து டேர்ன் எடுத்து போகுது. இதுக்கு முன்னாடி தான் வந்து அணைப்பட்டி இருக்குது. அணைப்பட்டி தாண்டி அது வந்து பேரணைன்னு சொல்லுவோம். அது வெள்ளைக்காரங்காலத்தில் கட்டினது. இது சிற்றணை. சிற்றணை வந்து சும்மா checkdam மாதிரி கட்டி ஒரு தென்கரை கம்மாய்க்கு தண்ணி கொண்டு போயிருக்காரு. தென்கரைக்கு கம்மாய்க்கு மட்டும் இல்லை, தென்கரையிலேருந்து வெளியேற தண்ணி ஃபுல்லாக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கம்மாய்க்கு போய் சேருது. அப்போ வந்து விவசாயம் எவ்வளோ சிறப்பாக இருந்திருக்கும் பாருங்க. அந்த காலத்தில் என்னங்க வேலை, எல்லாம் விவசாயம் தானே பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்ம என்ன சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்பெல்லாம் எல்லாமே விவசாய குடிகள் தான். விவசாய குடிகள், போர்க்குடிகள், வியாபாரம், இந்த மாதிரி வேலைகள் தான் நடந்தது. உண்மையில ஒரு அருமையான ஸ்பாட்டு, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நான் குளிக்கலை, அப்படியே எந்திரிச்சு அப்படியே வீடியோ மட்டும் கா இது பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். இங்கே என்ன பிரச்சனை இல்லைன்னா பார்க்கிங்கு சார்ஜ் கிடையாது, குளிக்கிறதுக்கு சார்ஜ் கிடையாது, எதுக்குமே சார்ஜ் கிடையாது. சேஃப்டி மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கிறணும். உண்மையிலே ஒரு நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு ஸ்பாட்டு. கண்டிப்பாக மதுரை மக்களுக்கே ஒரு சிலருக்கு தெரியாது. நானும் பல வீடியோ பார்த்தேன். ஆனால் அந்தளவுக்கு இல்லை, நம்ம வீடியோ போடுறோம், கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு வரலாம். இப்போ இன்னொரு ஒரு ஒரு பத்து நாள் கழிச்சு கூட வரலாம். ஏன்னா தண்ணி அளவு குறையட்டும். குறைஞ்சதுக்கப்புறம் வந்துச்சோம்னா நம்ம அந்த சென்டர் பாயிண்ட்ல ஃபால்ஸ் மாதிரி விழுகும், அந்த இடத்துக்கு போய் நம்ம குளிக்கலாம். சென்டர் பாயிண்ட் இது கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் லென்த்துங்க, எல் ஷேப்ல இருக்கு. கட்டி தண்ணியை வந்து அப்படியே மடை திருப்பியிருக்காரு. திருப்புனதுனால தான் அங்கே நம்ம பெரிய கம்மா வரைக்கும் தண்ணி வருது. உண்மையில ஒரு அருமையான ஸ்பாட்டு. இன்னைக்கு தான் போனேன், ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் போனேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுற ஒரு இடம், நல்ல ஒரு ஸ்பாட்டுங்க. நன்றி உறவுகளே. போனீங்கன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.